ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதத்துல மிதுன ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க, அவர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் வந்து பயணம் செய்வார். இந்த மகரத்திலும் கும்பத்திலும் புதுவிதமான கூட்டணிகளை எல்லாம் உருவாக்க போறாங்க. இந்த மாதத்துல வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்களும் வந்து வரப்போகுதுங்க. சனி சூரியனுடைய கூட்டணியால இந்த மாதத்துல மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
வரைக்கும் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க இவங்க தாங்க. இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எதுவுமே கிடையாதுங்க. இருந்தாலுமே கூட பிப்ரவரி மாதம் முதல் 15 நாட்கள் தொழில் வியாபாரத்துல அதிக அளவுல முதலீடுகள் எதையும் செய்ய வேண்டாம். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடவும் வேண்டாம். காரணம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல உங்களுக்கு செவ்வாய் பகவான் உச்சம் பெற போறாரு. இவர் அஷ்டமஸ்தானத்துல உச்சம் பெறுவதால கோபத்தை எல்லாம் கட்டுப்படுத்திக்கணுங்க. உடல் உஷ்ணமானது அதிகரிக்கும். மேலும் குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. திருமணம் சுபகாரியம் தொடர்பாக இப்போது எதுவுமே நீங்க பேச வேண்டாம். ஏன்னா 8ஆம் வீட்டில் கிரகங்களுடைய கூட்டணி இருப்பதால வேகத்தை எல்லாம் கண்டிப்பாக கட்டுப்படுத்திக்கணும். நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓவரா டென்ஷன் ஆனீங்க அப்படின்னா கூட உங்களது உடம்புக்கு வந்து ஆகாமல் போயிடுங்க. அதனால மிதுனராசி நேயர்கள் பிப்ரவரி மாதத்துல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுடைய படிப்பிலும் வந்து கவனம் செலுத்திக்கோங்க. விளையாட்டுத்தனமா இருக்காதீங்க. ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி நேயர்களையே ரொம்ப ரொம்ப அக்கறையா இருக்க வேண்டுங்க. ஒவ்வொரு அடியையும் நீங்க நிதானமாக எடுத்து வைப்பது அவசியம். அப்படிப்பட்ட மாதமாக தான் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்கு. சூரியன் செவ்வாய் இணைந்து 8ஆம் வீடான மகர ராசியில சஞ்சரிப்பதால மாதத்தினுடைய முற்பகுதியில உங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களெல்லாம் ஏற்படும். இவற்றையெல்லாம் தவிர்ப்பதும் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. பிறர் விஷயங்கள்ல தலையிடாம இருப்பதும் உங்களுக்கு நல்லது தாங்க. மாதத்தினுடைய பிற்பகுதியில கிரகங்கள் அனைத்தும் 9வது வீட்டிற்கு வந்து செல்ல போறாங்க. அதுவும் பாக்கியஸ்தானத்துல சனி சூரியனுடைய கூட்டணி ஏற்படுவதால பண வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். போட்டி பொறாமைகள் அனைத்தும் மறைமுக எதிரிகள் அனைத்துமே விலகி போகும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து உங்களது தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாக கூடிய ரொம்பவே அற்புதமான மாதம் என்று கூட இந்த மாதத்தை வந்து சொல்லலாங்க. என்னதான் இந்த மாதம் மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பண வருமானம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தாலுமே கூட ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. இதன் மூலமா கடன்கள் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கலாங்க. உற்றார் உறவினர்களை எல்லாம் அனுசரித்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்கள் மூலமா ஒரு சில அனுகூலங்களை எல்லாம் உங்களால் அடைய முடியும். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் எந்த விதமான தடைகளும் வந்து ஏற்படாது. அப்படியே ஒரு சில தடைகள் ஏற்பட்டாலுமே கூட தடைகளுக்கு பிறகு அனுகூலமானது கண்டிப்பாக உண்டுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு உரிய பணிகளை எல்லாம் நீங்கள் சிறப்போடு வந்து செய்து முடிப்பீங்க. இப்படி செய்து முடிப்பதோட மட்டுமில்லாமல் நிறைய பாராட்டுகளையும் வந்து உங்களால் பெற முடியும். பதவி உயர்வு கிடைப்பதில் சற்று தாமதங்களானது ஏற்பட்டாலுமே கூட உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியெல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வீண் பொழுதுபோக்குகள் எல்லாம் ஈடுபடாமல் படிப்புல மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க. நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை வந்து கண்டிப்பாக பெற முடியும். மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களது 8ஆம் வீட்டுக்கு மகர ராசியில ஒரே நேரத்தில் பல கிரகங்களுடைய பெயர்ச்சி வந்து இந்த மாதம் வந்து நடக்க போகுதுங்க. இதனால இந்த மாதம் திடீர் செலவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் வந்து உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனால ரெண்டுமே வந்து ஈக்குவலாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஏன்னா பிப்ரவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் பல கிரகங்கள் வந்து இடமாற போகிறாங்க. செவ்வாய் அதுவும் உச்சம் பெற போறாருங்க. ஆட்சி பெற்ற சனி பகவானோட ஒரு சில கிரகங்கள் வந்து இணைந்து காணப்படுறாங்க. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையானது இந்த மாதம் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நிறைய தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் புத ஆதித்ய யோகத்தையும் சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் போன்ற பல்வேறு விதமான யோகங்களும் வந்து மகர ராசியில வந்து ஏற்பட போகுது. இது எல்லாமே பிப்ரவரி மாதம் 2024ஆம் ஆண்டு மிதுன ராசிக்கு 8வது வீட்டில் தாங்க ஏற்பட போகுது. இதனால ஒரு சில சங்கடங்களை எல்லாம் நீங்க கண்டிப்பா வந்து எதிர்கொள்ள வேண்டும். அதே நேரத்துல மறைமுகமாக ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் மற்றும் விபரீத ராஜயோகமும் உங்களுக்கு உண்டுங்க. பிப்ரவரி மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நிறைய முக்கியமான முடிவுகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சூழ்நிலைகளை எல்லாம் அது போல தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். பல கிரகங்கள் உங்களுக்கு 8வது வீட்டில் அதுவும் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இருந்தாலுமே கூட 10வது வீட்டில் ராகுவும் 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் குரு பகவானும் உங்களுக்கு அமைஞ்சிருப்பது ரொம்பவே சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும்.
அதாவது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, திடீரென்று முடங்கி கிடந்த சொத்துக்கள் எல்லாம் கைக்கு வருவது, இது போன்ற பலவிதமான நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் சாதகமாகவே உங்களுக்கு நடக்குங்க. பூர்வீக சொத்து அல்லது உங்களுக்கு வரவேண்டிய பங்குகளாக இருந்தால் கூட நீண்ட காலமாக அது வராமல் உங்களுக்கு தடையாக இருக்குது அப்படின்னா இப்போ அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முதலீடுகளில் இருந்து லாபம் அப்படின்னு நிதி ரீதியாக நீங்கள் திடீர் அதிர்ஷ்டம் கூட பெறலாங்க. அதாவது லாட்ரி அடிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு லாட்ரி அடித்த மாதிரி ரொம்பவே அதிக தொகையானது உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் மருத்துவ செலவுகளும் இந்த டைம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. திடீர் பணவரவால் தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வாங்கி பணத்தை வந்து வீணடிக்காதீங்க. பணத்தை எதிர்கால தேவைகளுக்காக சேர்த்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் மிதுனராசி நேயர்கள் இந்த டைம் வந்து இறங்க வேண்டும். மேலும் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அலட்சியமாக செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக பிப்ரவரி மாதம் முழுவதுமே மிதுனராசிக்காரர்களுக்கு அனுகூலமாகவே அமையுங்க. மேலும் இந்த மாதம் கடின உழைப்பு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நீண்ட நாட்களாக வாகனம் அல்லது ஆடம்பர பொருட்கள் வாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அது ஆசைகள் அனைத்துமே நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் திடீரென்ற பெரிய தொகையும் உங்களால் பெற முடியுங்க. மேலும் அதே நேரம் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒப்பந்தம் அல்லது கமிட்மெண்ட்டுக்குள்ள நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டாம். அதே போல் ஆபத்தான அல்லது உங்களால் கவனிக்க முடியாத எந்த ஒரு வேலையும் கடமைகளையும் வந்து நீங்கள் ஏற்றுக்காதீங்க. அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்றுக்க வேண்டும். மேலும் இந்த மாதம் உங்களது தொழில் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் கிடைத்தால் கூட திருப்தியாக வந்து இருக்காதுங்க. ஆன்மீக ரீதியான பயணங்களை மேற்கொள்வது உங்களது மனதுக்கு அமைதியையும் நிம்மதியையும் வந்து பெற்றுக் கொடுக்கும். தினசரி தியானம் செய்வது உங்களது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ரொம்பவே உடல் ஆரோக்கியம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த உடற்பயிற்சிகள் எல்லாம் வந்து நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. ஒட்டுமொத்தமாக உங்களது உடலில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் திடீரென்ற அதிர்ஷ்டமானது உங்களுக்கு ஏற்படும். அதாவது உங்களது குடும்பத்தில் இதுவரைக்கும் உங்களது பேச்சுக்கு கட்டுப்படாதவர்கள் கூட தற்போது உங்களது பேச்சை வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிறைய மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. ஒவ்வொரு விதமான விஷயங்களையுமே நீங்கள் யோசித்து நிதானமாக செய்வதால் நிறைய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். அதனால் மிதுனராசி நேயர்களை பிப்ரவரி மாதத்தை வந்து சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. ரொம்பவே நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். என்னதான் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது ஏற்பட்டாலுமே கூட அதே அளவுக்கு செலவினங்களும் கஷ்டங்களும் வந்து இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் நிகழ இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்புகளானது உங்களது வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கொண்டு வரும். அதற்காக நீங்கள் தெய்வீக வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருப்பதால எந்த விதமான பொருளாதார பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் 15 நாட்கள் தொழில் வியாபாரத்தில் அதிக அளவில் நீங்கள் முதலீடுகள் எல்லாம் செய்யாதீங்க.
ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களையும் தலையிடாதீங்க. உங்களுடைய பர்சனலாக இருக்கக்கூடிய விஷயங்களையும் மற்றவங்களோட வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்காதீங்க. நண்பர்களுடைய உதவியும் ஒத்துழைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. கூடவே இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.